ஏன் இங்கே உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டுருக்கா? ஆ காட்டு, என்ன எக்ஸாமு?
சயின்ஸ்.
என்ன எக்ஸாம் பாப்பா?
சயின்ஸ்.
ஏன் இங்கே உட்காந்து எழுதிட்டுருக்க?
அவங்க தான் இங்கே உட்கார.
யார் இங்கே உட்காந்து எழுத சொன்னது?
மிஸ்ஸு.
எந்த மிஸ்ஸு?
Principal miss.
Principal miss உனக்கு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா? ஆ, இதுக்கு முன்னாடி எப்போ எழுதுன எக்ஸாமு?
இதுக்கு முன்னாடி மண்டே.
ஆ, மண்டே இப்போ இங்கே தான் உட்காந்து எழுதுனியா?
மண்டே. இல்லை, அங்கே ஃபஸ்ட்டு இதில்.
எந்த டெஸ்கில் முன்னாடி உட்காந்து வாசப்படியில் தான் உட்காந்து எழுதுனியா? ஆ சரி எழுது.
முடிச்சிட்டேன்.
ஏன் மிஸ் ஒன்றும் சொல்லலையா? உள்ள கிளாஸ்க்குள்ளே உட்காரணும்னு உன்னை சொல்லலையா? ஆ
என் கிளாஸ் மிஸ் அங்கே கூப்பிட்டாங்க. அப்புறம் பிரின்ஸிபல் மிஸ் இங்கே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்க.
புரியல.
கிளாஸ் மிஸ்ஸு அங்கே கூப்பிட்டாங்க, அங்கே வர சொல்லி. அதுக்கப்புறம் பிரின்ஸிபல் மிஸ் இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்க.
பிரின்ஸிபல் மிஸ் உன்னை இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்களா? ஆ, ஏஜ் அட்டன் பண்ணால் உள்ளே உட்காந்து ரூமில் உட்காந்து எழுதக்கூடாதாம்மா? வீதியில் உட்காந்து தான் எழுதணுமா? ஆ இல்லையா?
பொள்ளாச்சி அருகே செங்கோட்டைப்பாளையம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் சுவாமி சித்பவானந்தா மெட்ரிகுலேஷன் மேல்நிலையில் பட்டியலினத்தை சேர்ந்த 8ஆம் வகுப்பு மாணவியை பூப்படைந்ததை காரணமாக கொண்டு வகுப்பறை வெளியே படியில் அமர வைத்து தேர்வு எழுத வைத்த பரிதாபமான சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் கடந்த ஏப்ரல் 7 மற்றும் 9ஆம் தேதிகளில் நடைபெற்றது. அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் தேர்வுகளுக்காக பள்ளிக்கு சென்ற மாணவியை தீட்டாக கருதி வகுப்பறைக்குள் அனுமதிக்காமல் தனியாக வெளியே அமர வைத்து தேர்வை எழுத வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதை அறிந்து பள்ளிக்கு சென்ற பெற்றோர் தனது மகளை தனியாக வைத்திருப்பதை பார்த்துவிட்டு அதிர்ச்சியடைந்து கேட்டபோது பள்ளி நிர்வாகம் இங்கு அப்படித்தான் நடக்கும், வேண்டுமென்றால் வேறு பள்ளிக்கு மாற்றிக்கொள்ளலாம் என பதிலளித்ததாக மாணவியின் தாத்தா மக்கள் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் தம்பு தெரிவித்தார். அதன்பின் கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு தாலுகா வடலூர் பஞ்சாயத்து செங்கோட்டைப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த இவர் இந்த அநீதிக்கு எதிராக பொள்ளாச்சி சார் ஆட்சியரிடம் மனு அளித்தார். இதுகுறித்து மாவட்ட கல்வித்துறையினர் விசாரணை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
என்னுடைய பேர் வி தம்புங்க. நான் மக்கள் விடுதலை முன்னணியில் மாவட்ட அமைப்பாளராக சமூக பணி செஞ்சு வர்றேன். பொள்ளாச்சி கிணத்துக்கடவு பக்கத்தில் இருக்கக்கூடிய செங்கடுப்பாளையம் கிராமத்தில் சுவாமி சித்பவானந்தா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் வந்து மேல்நிலை பள்ளியில் என்னுடைய பேத்தி 8ஆம் வகுப்பு படிச்சுட்டு வர்றாங்க. 8ஆம் வகுப்பு படிச்சுட்டு வரக்கூடிய என்னுடைய பேத்திக்கு 5ஆம் தேதி முதல் பூப்படைப்பு நடந்தது. அதனால் முழு ஆண்டு தேர்வு நடைபெறதால் என் பேத்திக்கு கொண்டு போய் அங்கே விட்டோம். என் பேத்தியை வந்து அவங்க வந்து உள்ளே அமர வைக்காமல் இப்போ எல்லா குழந்தைகளோட சேர்ந்து தேர்வு முழாண்டு தேர்வு எழுத வைக்க விடாமல் வெளியில் தரையில் உட்கார வச்சு, திண்ணையில் வாசப்படியில் உட்கார வச்சு, தனியாக உட்கார வச்சு தேர்வு எழுத வச்சுருக்கிறாங்க. இது மிகப்பெரிய மனவேதனை ஏற்படுத்துது. கல்வித்துறை அதிகாரிகளும் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமும் அந்த பள்ளிக்கூட நிர்வாகத்தின் மேலே உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மக்கள் விடுதலை முன்னணியின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறோமுங்க.